ஜஸ்ட் ஒரு ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு பாடியில ஒரு ஒரு ஆக்ஷன் கிரியேட் பண்ணாதான் அது வந்து ரசிக்கும்படியா இருக்கும். அது வந்து நான் பண்றப்போ உங்களுக்கு வேற மாதிரி தெரியல, ஆனா அந்த ஏலியன் அது பண்ணும்போது அது உங்களுக்கு ஈர்க்கும்படியா இருக்குங்கிறதுக்காக அதை ஒர்க் பண்ணோம். ஒரு ஒன் மந்த் கிட்ட நாங்க ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் அவர் ஓகே சொன்னதுக்கு அப்புறமேக்கு தான் இந்த படத்துக்குள்ள நான். ஸோ அது மாதிரி எனக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. அது மாதிரி ரொம்ப ப்ரீ பிளான்டா இருந்தாங்க. ஹண்ட்ரட் டேஸா ஷூட்னா ஹண்ட்ரட் டேஸ் ஷூட் அப்படின்ற ஒரு மாடல். இன்னும் ஹண்ட்ரட் டேஸ் ஷூட் தான் நடந்திருக்கு இந்த படத்துக்கு. டைம் தான் பெருசா இருக்கே தவிர ஹண்ட்ரட் டேஸ் ஷூட் தான் இந்த படம்.
உங்களுடைய அந்த மேனரிசம்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற வாய்ஸ் வந்து சித்தார்த் சார் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு, அது ஃபர்ஸ்ட் அந்த சித்தார்த் சார் தான் வாய்ஸை கொடுக்க போறாரு அப்படின்னு தெரிய வரும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நான் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். என் வாய்ஸோ இல்ல ஒரு சின்ன பசங்களோ, அது ஏலியன் கிட்டத்தட்ட ஒரு சின்ன ஒரு ஸ்மாலா இருக்கிறதுனால சின்ன பசங்களோட வாய்ஸ் யூஸ் கொடுத்துருவாங்களோன்னு சொல்லிட்டு ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அது கியூட்டா இருக்கணுங்கிறதுக்காக அது பண்ணிட்டாங்கன்னா, ஏன்னா ஏலியன் தான் கியூட்டா இருக்கணும், ஏலியன் சொல்ல வர்ற விஷயம் எல்லாமே பெருசு. சித்தார்த் சார்னோடையும் அதோட இதுவே அடுத்த லெவலுக்கு போயிடுச்சு. ஷூட்டிங் எக்ஸாக்டா என்ன நடக்கும்னா, என் பாடி ஃபுல்லாக சென்சார்ஸ் இருக்கும், என் பாடி ஃபுல்லாக சென்சார்ஸ் இருக்கும். ஸோ நான் நார்மலா ஒரு விஷயம் நான் இப்போ நான் இவ்வளோ தூரம் இப்படி கையை இவ்வளோ தூரம் நான் ஸ்ப்ரெட் பண்ணா மட்டும்தான் அது சின்ன ஒரு இதுவாக வரும். அங்க இப்போ எப்படி வரும்னா, இப்போ கண்ணோடு காண்பதெல்லாம் பாட்டுல வந்து ராஜேந்திர மாஸ்டர் எப்படி உடம்பு ஃபுல்லா இது போட்டுட்டு ஐஸ்வர்யா ராய் வருவாங்களே, எக்ஸாக்டா அந்த ஃப்ரேம்ல வருவாங்களே, அது மாதிரி கிட்டத்தட்ட அது ஒரு ப்ராசஸ் தான். உண்மையான சூட் வந்து பிளாக்ல இருக்கும், கம்ப்ளீட் பிளாக்ல இருக்கும். பட் இதுக்காக இது இந்த ரெண்டு ரெண்டுவாவும் நான் ஒர்க் ஆகணுங்கிறதுக்காக அவங்க ப்ளூ சூட் எனக்கு கொடுத்து ப்ளூ வந்து தச்சாங்க. இதுக்காக தச்சு அந்த சென்சார்ஸ் எல்லாம் இதுக்கு சேஞ்ச் பண்ணி அதுக்கு கம்ஃபர்ட்டா பண்ற மாதிரி நிறைய மார்க்ஸ் எல்லாம் வச்சு அவங்க ஒர்க் பண்ணாங்க. எனக்கு மியூசிக் டைரக்டர் யாரெல்லாம் அதுக்கு அப்போ தெரியவே இல்லை. அப்புறம் ஃபர்ஸ்ட் அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல பார்த்தா ரகுமான் சார்ன்ற அவங்க மூணு பேர் உட்காந்துருப்பாங்க, டேரக்டர் எஸ்கே சார் மூணு பேர் உட்காந்து ஒரு போட்டோ ஒன்று விட்டுருந்தாங்க. பார்த்துட்டு அவங்க என்ன மைண்ட் செட்ல இருந்தாங்கன்னா, ஒரு ஒரு ஹாலிவுட் லெவலுக்கு ஒரு படம் நம்ம பண்றோம், அது பண்றோம்னா அதுக்கு சரியான ஆள் யாரோ அவங்களுக்கு நம்ம போயிடணுன்றதுல வந்து அவங்க தெளிவா இருந்தாங்க. அவரு அவர் பண்ணா மட்டும்தான் அந்த படம் வந்து அடுத்த லெவல் போகுன்றது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இவ்வளவு பெரிய படத்தை வந்து இது மாதிரி ஒரு அந்த Hollywood sense of music re ரெக்கார்டிங்லேருந்து எல்லாமே அந்த அளவுக்கு கொண்டு போகணுங்கிறதுல அவரு எவ்வளவு அவரை சொல்லிட்டே இருப்பார் நடுவில். இந்த அஞ்சு வருஷத்துல வந்து நிறைய வாட்டி இது கொஞ்சம் பழசா இருக்கு நம்ம இன்னும் ஒர்க் பண்ணுவோம், இது கொஞ்சம் பழசா இருக்கு நம்ம இன்னும் ஒர்க் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு வருஷத்துல அவ்வளவு சேஞ்சஸ் பண்ணியிருக்காரு.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ பொங்கலுக்கு வெளியாகி ரொம்பவே மக்கள் மத்தியில பரவலாக பேசப்படுற ஒரு படமாக இருக்கிற ayalaan, அந்த படத்துல ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர், அதாவது ஒரு படம் சொல்ற ஒரு பக்காவான ஒரு மெசேஜை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முக்கியமான டூலாக பயன்படுற அந்த ஏலியன் கேரக்டர், அந்த கேரக்டர் தமிழ் சினிமாவில் ரொம்ப புதுசும் கூட, புது முயற்சியும் கூட. அப்படிப்பட்ட அந்த புது முயற்சியின் பின்னணியில இருந்து உழைச்சிருக்கிற ஒரு ஆக்டர் அவர் தான் நம்ம கூட இப்போ இணைஞ்சிருக்கிறார், ஆக்டர் வெங்கட் செங்குட்டுவன் அவர்கள். அவர்கிட்ட அந்த ஏலியன் கேரக்டர் பத்தி, ஏன்னா அவர் தான் பிஹைண்ட் the scene அவ்வளோ ஒர்க் போட்டிருக்கிறார். ஸோ அவர்கிட்ட அதை பத்தி பேசலாம். வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கும் பிரதர்.
ஸோ சொன்ன மாதிரி தான் ஒரு தமிழ் சினிமாவில் ரொம்ப புதுமையான ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனால் இது இந்திய சினிமாவிலேயே பேசுபொருளாகும் அப்படிங்கிற ஒரு அட்டம்ப்ட் தான் அது. ஸோ அந்த ஏலியன் கேரக்டருக்கு பின்னாடி உழைச்சிருக்கிறீங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லுங்களேன்.
உழைச்சிருக்கீங்க தாண்டி உழைச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு ஏழு பேர் சேர்ந்து தான் அந்த ஏலியன் உருவாகிறதுக்கே அவ்வளோ பேர் ஒர்க் பண்ணோம். அதை தாண்டி பேந்தம் எஃபெக்ட்ஸ்ன்ற ஒரு மிகப்பெரிய நிறுவனம் வந்து அதை வெளிப்படுத்தினாங்க. ஸோ கிரெடிட்ஸ் நம்ம தனியாக எடுத்துக்க முடியாது. எல்லாரும் சேர்ந்து தான் உழைச்சிருக்கோம். அதுக்கான பலன் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆக்சுவலி இந்த படம் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த படத்துக்கு எனக்கு வந்து சினிமா மேல பெரிய ஆர்வமோ எதுவுமே இல்லை. சினிமாக்குள்ள போகணுன்றது அந்த ஆர்வம் மட்டும் தான் இருந்துச்சே தவிர சினிமாவில பெருசா சாதிக்கணுன்ற ஒரு எண்ணமோ இல்லை அதை எப்படி கத்துக்கணுன்ற ஒரு இதுதான் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா டூ தௌசண்ட் செவன்டீன்ல நான் ஸ்டார்ட் பண்ணோம் இந்த படம். அது அதுக்கு முன்னாடி சிக்ஸ்டீன்லேயே அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. செவன்டீன்ல நான் சைன் பண்ணேன். அப்போதைக்கு என்ன எல்லாமே இருந்துச்சுன்னா, நான் ஷூட்டிங் ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிற ஆளு, ரொம்ப பக்கத்துல போகணும்னு ஒரு ஆசையிலேயே இருக்கிற ஆளு. இவங்க என்ன திடீர்னு செலக்ட் பண்ணி கூட்டிட்டு போனோடனே நான் வந்து இது ஒரு லேர்னிங் ப்ராசஸா பார்த்தேன். ஏன்னா இந்த படத்தை நம்ம ஸ்க்ரீன்ல தெரிய மாட்டோம், ஆனா நம்ம இதுக்கு பின்னாடி ஒர்க் பண்றோங்கிற ஒரு ஒரு இது வந்து தான் என்னை வந்து இவ்வளவு தூரம் என்ன இந்த படத்துல ஹோல்ட் பண்ண வச்சுச்சு. இந்த படத்துல நிறைய விஷயம் கத்துக்கணும்னு தான் போனேன். ஒரு நீரவ் ஷா சார் எப்படி ஃப்ரேம் வைப்பாங்க, ஒரு ஒரு எஸ்கே சார் வந்து ஒரு சி ஒரு பேப்பர்ல இருந்து எப்படி அந்த சீனை வந்து சீனா எலிவேட் பண்றாங்கிறதெல்லாம் பக்கத்துல இருந்து பார்க்கணும்னு நினைச்சு தான் நான் உள்ள போனேன். உள்ள போனோடனே நான் நிறைய விஷயங்கள் கத்துக்க கத்துக்கிறது கத்துக்கிறபடி ஆயிடுச்சு. நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேன்.
அப்போ அந்த வகையில ayalaan உங்களுக்குள்ள ஏற்படுத்தி இருக்கிற மாற்றம் எப்படிப்பட்டது?
பெரிய மாற்றம். இப்போ இப்போ பாருங்க, இந்த பாடி லாங்குவேஜ்லாம் கிட்டத்தட்ட நான் அதுல இருந்தா கத்துக்கிட்டேன். நான் ரொம்ப சட்டிலா பேசுற ஆள், ரொம்ப ரொம்ப ஸ்டாட்டிக்கா ஹெட்டை வச்சுக்கிட்டு ரொம்ப ரியாக்ஷன்ஸ் மட்டும் கொடுக்குற ஆள் நான். இப்போ அது வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்காது. ஸோ ரொம்ப பாடி லாங்குவேஜா நான் வந்து நிறைய விஷயம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு கூத்துப்பட்டறை மாஸ்டர் வச்சு எனக்கு வந்து ஒரு ஒன் மந்த் கிட்ட ட்ரெயின் பண்ணாங்க. வெறும் பாடி லாங்குவேஜ் மட்டும் எப்படி நான் வந்து நார்மலா ஒரு பிஹேவ் பண்றதை தாண்டி ஜஸ்ட் ஒரு ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு பாடியில ஒரு ஒரு ஆக்ஷன் கிரியேட் பண்ணாதான் அது வந்து ரசிக்கும்படியா இருக்கும். அது வந்து நான் பண்றப்போ உங்களுக்கு வேற மாதிரி தெரியல, ஆனா அந்த ஏலியன் அது பண்ணும்போது அது உங்களுக்கு ஈர்க்கும்படியா இருக்குங்கிறதுக்காக அதை ஒர்க் பண்ணோம். ஒரு ஒன் மந்த் கிட்ட நாங்க ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் அவர் ஓகே சொன்னதுக்கு அப்புறமேக்கு தான் இந்த படத்துக்குள்ள நான் வந்தேன்.
ஓகே, அந்த வகையில நான் அது கொஞ்சம் எக்ஸாக்டா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ம்
ஒரு மேனரிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மேனரிசம்ல இருந்து அப்போ இது ஒரு ஏலியனிசம்னு சொல்லலாமா? அந்த வார்த்தை கரெக்டானு எனக்கு தெரியல.
<laughs> ஓகே ஓகே
ஸோ அந்த ஆக்ஷன்ஸ் நீங்க சொன்ன மாதிரி அந்த மேனரிசம் சேஞ்ச் அப்படிங்கிறது எனக்கு ஒரு சின்ன ஏதோ ஒரு டெமோ காட்ட முடியும். இப்போ நம்ம நார்மலா பேசும்போது இப்படி பண்றோம், பட் ஏலியன்னா அதுக்கு இப்படிலாம் பண்ண வேண்டியிருந்தது, இப்படிலாம் சொல்லி கொடுத்தாங்க அந்த மாதிரி.
ஓகே ஓகே அதான் அது என்னன்னா டேரக்டர் நம்ம வந்து ஒரு ரெஃபரன்ஸ் என்கிட்ட எதுவும் காட்ட முடியாது. ஏன்னா இது முன்னாடி இருந்த ஏலியன்லாம் இப்படிதான் இருக்குன்ற ரெஃபரன்ஸ் நம்மள்ட்ட அதிகமா நான் சர்ச் பண்ணி பார்த்தேன், ஓரளவுக்கு அவங்க காமிச்சாங்க. ஆனா அதை தாண்டி எனக்கு என்னவா காமிச்சாங்கன்னா மேக்கிங்ஸ் நிறைய காமிச்சாங்க எனக்கு. பிளானட் ஆஃப் the apes அப்புறம் அவெஞ்சர்ஸோட மேக்கிங்ஸ்ல வந்து அவங்க அந்த சூட்டை யூஸ் பண்ணி எப்படி அவங்க பிஹேவ் பண்றாங்க, அதாவது நம்ம ரெகுலரா பண்ற விஷயத்தை தாண்டி, ரெகுலரா நம்ம பேசுறதை தாண்டி ஏலியன் எப்படி யோசிக்கணும்னு யோசிக்கிறதுக்கே நமக்கு வந்து நிறைய டைம் எடுக்கும். ஏன்னா அது வந்து அவரோட அவரோட வார்த்தைகள்லாம் நம்மளால எடுத்து பண்ண முடியும். அவரோட விஷனை வந்து நம்ம வந்து அதை எக்ஸாக்டா நம்ம அவுட்புட்டா கொண்டு வர்றதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆச்சு. அவர் கூட நான் நிறைய ஜெல்லாகி நிறைய விஷயங்கள் அவங்க கூட கலந்து பேசி எப்படி இருந்தா நல்லா இருக்கும், இப்படி நார்மலா பண்றதை விட கொஞ்சம் அதிகமா நம்ம என்ன பண்ணணுங்கிறதுல வந்து கான்சன்ட்ரேட்டா இருந்தோம். ஆனா இப்ப பண்றது பார்த்தா அது கொஞ்சம் ஓவரா இருக்கும், அது உங்களுக்கு பார்க்க கூட நல்லா இருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் அது ஏலியன் அப்படிங்க பண்ணும்போது
இல்ல, அது ஜஸ்ட் அது எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்குன்னு தெரி புரிஞ்சுக்கிறதுக்காக, மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் அதை கேட்டேன். இப்போ நீங்க பண்ற ஒரு ஆக்ஷன்ஸ் அது ஸ்க்ரீன்ல எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கு?
ஓகே ஆ இப்போ எப்படின்னா ஷூட்டிங் எக்ஸாக்டா என்ன நடக்கும்னா என் பாடி ஃபுல்லாக சென்சார்ஸ் இருக்கும், என் பாடி ஃபுல்லாக சென்சார்ஸ் இருக்கும். ஸோ நான் நார்மலா ஒரு விஷயம் நான் இப்போ நான் இவ்வளோ தூரம் இப்படி கையை இவ்வளோ தூரம் நான் ஸ்ப்ரெட் பண்ணா மட்டும்தான் அது சின்ன ஒரு இதுவா வரும் அங்க. இப்போ எப்படி வரும்னா, இப்போ கண்ணோட காண்பதெல்லாம் பாட்டுல வந்து ராஜேந்திர மாஸ்டர் எப்படி உடம்பு ஃபுல்லா இது போட்டுட்டு ஐஸ்வர்யா ராய் வருவாங்களே எக்ஸாக்டா அந்த ஃப்ரேம்ல வருவாங்களே, அது மாதிரி கிட்டத்தட்ட அது ஒரு ப்ராசஸ் தான். ஆனா நான் இங்க எல்லாமே என்னோட பாடி மோஷன் அதிகமா நான் ஸ்ப்ரெட் பண்ணும் போது தான் அதுல வந்து நான் இங்க செவன்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணா அதுல ஒரு செவன்டி பர்சன்ட் விழும். ஸோ அதை அவங்க இன்னும் மூணு லேயர்ஸ் நாலு லேயர்ஸ் போட்டு அதை இன்னும் பெருசாக்குவாங்க. நீங்க மேக்கிங் வந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரிய வைக்கலாம். மேக்கிங் வீடியோ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, விடுவாங்க கண்டிப்பா.
ஓகே, ஷூர்.
அதுல என்ன ப்ராப்ளமேட்டிக்கா என்ன இருக்குன்னா, வெறும் பாடி மோஷன் மட்டும் தான் நான் பண்ணேன்.
ம்
ஃபேஸ் ரியாக்ஷனுக்கு தனியா ஒருத்தவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஃபேஸ் ரியாக்ஷனை மட்டும் கேப்சர் பண்றதுக்கு ஒருத்தவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸ்டண்ட் வந்து ஒருத்தர் பண்ணியிருக்காரு, அன்பறிவு மாஸ்டர் யூஸ் பண்ண. ஏன்னா அது சென்சார்ஸ்லாம் வச்சுக்கிட்டு ஸ்டண்ட் பண்றது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அவங்க ஸ்டண்ட்டுக்கு ரெஃபரன்ஸ் வச்சுட்டு அந்த ஸ்டண்ட்ஸ் ஃபுல்லாமே விஎஃப்எக்ஸ்.
ம் ஸோ அப்படின்னா அந்த படத்துல வர ஏலியனோட பாடி லாங்குவேஜ் உங்களுடையது, ஃபேஸ் ரியாக்ஷன் வேற ஒருத்தரோடது.
ஆமா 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 வாய்ஸ் வந்து சித்தார்த் சார் பண்ணியிருக்காங்க.
ஓகே, ஆ எஸ், Correct correct.
Okay ஆ
அது பர்டிகுலராக கேட்கணும்னு நினைச்சேன். உங்களுடைய அந்த மேனரிசம்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற வாய்ஸ் வந்து சித்தார்த் சார் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு, அது ஃபர்ஸ்ட் அந்த சித்தார்த் சார் தான் வாய்ஸை கொடுக்க போறாரு அப்படின்னு தெரிய வரும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நான் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன், என் வாய்ஸோ இல்ல ஒரு சின்ன பசங்களோ, அந்த ஏலியன் கிட்டத்தட்ட ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்மாலா இருக்கிறதுனால சின்ன பசங்களோட வாய்ஸ் யூஸ் கொடுத்துருவாங்களோன்னு சொல்லிட்டு ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அது கியூட்டா இருக்கணுங்கிறதுக்காக அது பண்ணிட்டாங்கன்னா, ஏன்னா ஏலியன் தான் கியூட்டா இருக்கணும். ஏலியன் சொல்ல வர்ற விஷயம் எல்லாமே பெருசு, சமுதாயத்தை பத்தியோ இல்ல பூமியை பத்தியோ இயற்கையை பத்தியோ அது சொல்ல வர்ற விஷயம் பெருசு. டார்கெட் ஆடியன்ஸ் வெறும் குழந்தைகள் மட்டும் இல்ல, குழந்தைகள் வந்து பார்க்க விஷயம்னா நம்மளுக்கு குழந்தைகளுக்கு பிடிக்குமே தவிர ஏலியன் சொல்ல வர்ற கருத்துக்கள்லாம் ரொம்ப பெருசு. அதை வந்து ஒரு சின்ன குழந்தை வாய்ஸ்ல பேசினா அவங்களுக்கு கொஞ்சம் அதிகப்படியா தெரிஞ்சிருங்கிறதுக்காக நான் யோசிச்சுட்டே இருந்தேன் என்ன பண்ண போறான்னு சொல்லிட்டு. சித்தார்த் சார்னோடையும் அதோட இதுவே அடுத்த லெவலுக்கு போயிடுச்சு. ஏன்னா நீ ஃபர்ஸ்ட் நேற்று படம் பார்த்தவங்க கூட சொன்னாங்க, ஒரு ரெண்டு ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு ஷாட் மட்டும் தான் சித்தார்த் சார் வாய்ஸ் பேசுற மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் அது ஏலியனோட வாய்ஸா எனக்கு கன்வெர்ட் ஆயிடுச்சு, பயங்கரமா ரொம்ப எலிவேட் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த வாய்ஸ்ல அவ்வளவு மெச்சூரிட்டி இருக்கும். ஏன்னா அவங்க ஆல்ரெடி சிம்பா பண்ணியிருக்காங்க, அந்த இதெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க போது அவங்க சார் தெரியும் உங்களுக்கு அவங்க எவ்வளவு எவ்வளவு வாய்ஸ் வந்து அவங்களுக்கு எவ்வளவு யுனைக்கான ஒரு வாய்ஸ், அது எவ்வளவு ஈஸியா ப்ரொனன்சியேஷன்லாம் அவ்வளோ கிளியரா இருக்கும். அந்த மாதிரி வாய்ஸ் இருக்கும்போது அதான் சொல்ல வர்ற விஷயங்கள் ரொம்ப தெளிவா ரொம்ப பேருக்கு போய் சேரணும், பெரிய அடல்ட்ஸுக்கும் போய் அதை சேரணுங்கிறதுனால சித்தார்த் சார் பண்ணது வந்து ரொம்ப பெரிய ஹெல்ப்பா இருந்துச்சு.
இப்போ நான் ஆக்சுவலி எக்ஸாக்டாக உங்களோட அந்த ஒர்க்கிங் ஏரியா, அந்த ஒர்க்கிங் ஏரியாவில் உங்களுக்கு இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறத ஆக்சுவலாக நீங்கள் அந்த சூட்ஸ்லாம் மாட்டிக்கிட்டு நீங்கள் பண்ணும்போது டேரக்டர்ஸ் என்ன இன்புட்ஸ் கொடுப்பாரு, அந்த இடத்துல என்ன நடக்கும், அந்த ஆக்ஷன் கட் அப்படின்னு சொல்கிற அந்த ப்ராசஸ் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி பின்னாடியா இருக்கட்டும், என்ன நடக்கும் ஆக்சுவலி?
ம் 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 ஆ ஆ ஆக்சுவலி நாங்கள் ஒரு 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 சீனை வந்து ஒரு ஷார்ட் சீனுன்னு சொல்ல முடியாது, ஒரு ஷார்ட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வாட்டி நாலு வாட்டிக்கு மேலே எடுப்போம். என்னன்னா என்ன நடக்கும்னா, ஃபர்ஸ்ட் நான் வந்து நாங்கள் ஆக்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து ரெஃபரலா அதை நான் ஒரு ரெஃபரன்ஸாக அந்த இடத்துல இருப்பேன். ஸோ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் இருக்கும்போது நடிப்போம். அது ஃபர்ஸ்ட் ஷாட், அதை எடுப்பாங்க. அப்போ எல்லாருக்குமே என்ன ஒரு அளவுக்கு ஐடியாலஜி புரிஞ்சது. ஏன்னா எதுவுமே இல்லாத ஒரு இடத்துல நம்ம ரியாக்ட் பண்றது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அந்த ஏலியனோட என்ன நான் இருக்கும்போதே அது கொஞ்சம் சங்கடம். ஏன்னா ஏலியனோட ஹெட் ரொம்ப பெருசு. ஸோ ஏலியனோட கண்ணு வந்து என்னோட ஏன் ஐ கான்டாக்ட் பார்க்க முடியாது. அவங்க ஏலியனோட ஐ இங்கே இருக்கும்.
ம்
ஸோ அவங்களுக்கு வந்து என்னோட ஐ கான்டாக்ட் பார்க்கறதும் கொஞ்சம் கஷ்டம். அதோட ஏலியன் ஷோல்டரை விட என் ஷோல்டர் வந்து ஒரு ஃபோர் இன்ச் அதிகமாக இருக்கும். ஸோ ஏலியன் ஷோல்டர் இன்னும் கீழே, ஏன்னா மண் என்னோட ஹைட் சேம் ஹைட் தான், பட் அதோட ஷேப் உங்களுக்கு தெரியல, ஷேப் டிஃபரன்ஸ்.
அந்த சூட் சூட் அந்த மாதிரி இருக்கும் உங்க மேல.
ஆ இல்ல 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 சூட் இல்ல, அது ஏலியனோட ஷேப் வேற மாதிரி இருக்குங்கிறதால நாங்க ஒரு இது பண்ணிப்போம். ஒரு இவ்வளவு தூரம் வந்து ஒரு ஹெட் ஏலியன் ஹெட் மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணி அதுல நாங்க பேலன்ஸ் பண்ணிலாம் பண்ணோம். அதாவது அவங்களுக்கு அதான் அந்த கம்ஃபர்ட் ஜோன் கிரியேட் ஆகிற வரைக்கும் நாங்க அதெல்லாம் பண்ணோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, ஒரு அளவுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சோடனே ஸோ I இங்கே தான் இருக்கு, ஸோ இங்க இருந்து ரெகுலரா பார்க்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் படத்துல இருந்து அந்த ஏலியன் இது ஃபேஸ் இல்லாமே நான் பண்ணேன். அது என்னன்னா அவங்களுக்கு அந்த இது கிரியேட் ஆகுங்கிறதுக்காக, அவங்களுக்கு அந்த ரெகுலரா அது பண்ண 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 அவங்களுக்கு கொஞ்சம் கிளீனா இருக்கும்ல. ஏன்னா முன்னாடி வந்து அவங்களுக்கு புரியாது என்ன நடக்குது, யார் ஏலியன் எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு புரியாதுங்கிறதுனால நான் ரெஃபரல் யூஸ் பண்ணேன். ரெஃபரலை தாண்டி நான் வந்து ஸ்கிரிப்டாவும் நான் வந்து வெளியே அந்த மோஷன் கேப்சர்லையும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். Motion capture means body means sensors இருக்கும், அதை சொல்ற மாதிரி தான். அது கம்ப்ளீட்டா ஒரு குறிப்பிட்ட வைஃபை டிஸ்டன்ஸ்ல உட்காந்து என்னோட பாடி மோஷன்லாம் ஃபேண்டம் எஃபெக்ட்ஸ் வந்து கேப்சர் பண்ணுவாங்க. சப்போஸ் இதுல எங்கேயும் மிஸ் ஆகுது, எதுவும் ஷார்ட் அப்போ சரியா எக்ஸிக்யூட் பண்ண முடியல, நாங்க திரும்பி ஃபேண்டம் ஆஃபீஸ் போய் அங்க நாங்க திரும்பி அந்த அதே ஷா அதே ஷாட்டை வந்து நாங்க இண்டோர்ல கம்ப்ளீட்டா நடிச்சு காட்டுவேன். அங்க வந்து அதை ரெக்கார்ட் பண்ணுவாங்க. சப்போஸ் என்னால நான் வேற ஏதோ ஷூட்லயோ வேற எதுலயோ போக முடியல, ரொம்ப தூரம் டிராவல்ல இருக்க முடியலன்னா அங்க ஒரு மூணு பேர் இருக்காங்க, அவங்க வந்து இதை ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சின்ன சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் திரும்பி அவர் இங்கிருந்து கூப்பிடணுங்கிறதுக்காக அவங்களே இங்க உட்காந்து ஒர்க் பண்ணி பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி தான் இருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் முடிச்சதுக்கப்புறம் நான் இல்லாம எம்டி பிளேட்ல ஒன்று நடக்கும்.
ஓகே.
இப்போ நான் நான் அந்த ஷார்ட்ல நான் இந்த இடத்துல உட்காந்துருப்பேன், நீங்க எல்லாம் நடிப்பீங்க, எல்லாம் நடிப்பாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த இடத்துல இருக்க மாட்டேன், நான் இருக்கதா நினைச்சு எல்லாரும் நடிப்பாங்க.
ம்
அதுதான் மேக்சிமம் ஸ்கிரீன்ஸ்ல வரும், அந்த ஷாட் தான் வரும். அதுல சரியா சில பேரால எலிவேட் பண்ண முடியல, சரியான தப்பான இடத்துல கையோ இல்ல சம்திங் ஏதோ வச்சுட்டாங்க அப்படிங்கும் போது நான் இருக்கிற ஷார்ட்டை யூஸ் பண்ணி என்னை ஈஸியா எரேஸ் பண்ணிடுவாங்க. நான் ப்ளூ சூட் போட்டிருப்பேன், ப்ளூ அண்ட் கிரீன் ஈஸியா நம்ம எரேஸ் பண்ண முடியுங்கிறதுனால அது நான் அது அதை உண்மையான சூட் வந்து பிளாக்ல இருக்கும், கம்ப்ளீட் பிளாக்ல இருக்கும்.
எஸ், ஆமா ஆமா.
பட் இதுக்காக இது இந்த ரெண்டு ரெண்டுவாவும் நான் ஒர்க் ஆகணுங்கிறதுக்காக அவங்க ப்ளூ சூட் எனக்கு கொடுத்து ப்ளூ வந்து தச்சாங்க. இதுக்காக தச்சு அந்த சென்சார்ஸ் எல்லாம் இதுக்கு சேஞ்ச் பண்ணி அதுக்கு கம்ஃபர்ட்டா பண்ற மாதிரி நிறைய மார்க்ஸ் எல்லாம் வச்சு அவங்க ஒர்க் பண்ணாங்க. இந்த ஷாட் ரெண்டும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஏலியனோட எக்ஸாக்ட் அவுட்லுக் ஒரு ஒரு டால் ஒன்று இருக்கும். அது கிட்டத்தட்ட பயங்கர காஸ்ட்லியான ஒரு டால் வந்து அது. ஏன்னா இப்போ நீங்க பாக்குற ஏலியனோட எக்ஸாக்ட் அவுட்லுக் அந்த லைட்டிங் இருக்குல்ல, எப்பவுமே நம்ம வந்து கிரீன் மேட்னா தெரிஞ்சிரும், இவங்க ஒரு லைட்டிங்ல இருப்பாங்க, பின்னாடி இருக்கிற ஒரு ஒரு விஷன் வந்து ஒரு லைட்டிங்ல இருக்கும்.
எஸ்.
ஸோ இதை மேட்ச் பண்றது ரொம்ப வியர்டா தெரியக்கூடாதுன்றதுக்காக அந்த எக்ஸாக்ட் என்ன லைட்டிங், அந்த ஏலியனோட கலர், அந்த ஏலியனோட டெக்ஸ்டர்லாம் சேர்த்து அது அப்படியே எக்ஸாக்டா அந்த ப்ராஸ்தட்டிக் சம்திங் அதுல பண்ணியிருப்பாங்க. அதை தொடறதுக்கே எனக்கு பயமா இருக்கும், அவ்வளவு காஸ்ட்லி அது. யூஎஸ்ல இருந்து வந்துச்சு. அதை வச்சு ஒரு ரோல் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த லைட்டிங், நீரவ் ஷா சார் என்ன லைட்டிங் வச்சிருக்காரோ அது அங்க என்ன விழுகுதோ அது ஸ்கிரீன்ல நம்மளுக்கு எக்ஸாக்டா தெரியணும், அந்த ஏலியன் மேல தெரியணும்னா அந்த லைட்டிங் சோர்ஸ் வேணும். ஸோ அதை ஒரு வாட்டி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் குரோம்பால்னு ஒரு விஷயம் இருக்கு, ஹெச்டிஆர்ஐன்னு ஒரு விஷயம் இருக்கு. குரோம்பால் மீன்ஸ் அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி மொத்தமா இருக்கிற சிஜி எல்லாருமே அதை பண்ணுவாங்க. த்ரீ சிக்ஸ்டி டிகிரி இருக்கிற ரிஃப்ளெக்ஷன் எல்லாமே அதுல விழும். ஸோ அது மொத்த ரூமோட இல்லை மொத்த அந்த செட்டோட இது அது அங்க இருக்க லைட்டிங் கேப்சர் பண்றதுக்காக. அதுக்கப்புறம் ஹெச்டிஆர் எடுப்பாங்க. ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி எல்லாரையும் அசையாம அப்படியே நிக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரைபாட்ல வச்சு அவங்க எடுப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு யூனிட், என்டையர் யூனிட்டே அப்படியே அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிற்பாங்க ஒவ்வொரு ஷாட்டுக்கும்.
ஓகே.
ஸோ நம்ம மட்டும் இது பண்ணல, என்டையர் லை ஒரு லைட்மேன்ல இருந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்றவங்கள இருந்து எல்லாருமே அந்த ஷாட் முடிஞ்சோடனே வெயிட் பண்ணுவாங்க. ஒரு ஒரு செகண்ட், ஒரு முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிற்பாங்க. அதுக்கப்புறம் போகும். ஸோ எல்லாரோட உழைப்பும் சேர்த்து தான் அந்த ஏலியன் கண்.
ஸோ இத்தனை வருஷம் இந்த டிலேல இந்த ஒர்க்கிங் ப்ராசஸ்க்கான எடுத்துக்கிட்ட ஒர்க்ஸ் டைம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கிய முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்தது.
ஆமா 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 ஆ
நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது ஒரு ஷாட்டுக்கு ஒரு மூணு வேலை நாலு வேலை இருக்கு.
ஆமா ஆமா ஆமா
அப்போ அது அதாவது அதை ப புரிஞ்சுக்க முடியுது. இதுல ஒரு உங்களுக்கு ஆக்சுவலி ஸ்க்ரீன்ல இருக்கிற அந்த ஆக்டருக்கும் சரி ஒளிப்பதிவாளருக்கும் சரி ஒரு பாண்டிங் இருக்கும், ஒரு டிஸ்கஷன் இருக்கும், ஒரு இன்புட்ஸ் இருக்கும் அவங்க சைட்ல இருந்து, உங்க சைட்ல இருந்து ஒரு ரெக்வஷன் இருக்கும்.
ஆ ஆமா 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 ஆ
அப்போ நீரவ் ஷா சாருக்கும் உங்களுக்கும் எப்படி இருந்தது? என்ன
நீரஜ் சார் வந்து ரொம்ப ஸ்வீட். நீங்க வந்து அவர் பயங்கர பயங்கர காமெடி சென்ஸ் உள்ளவர், பயங்கர ரொமான்டிக் சென்ஸ். அவர் நீங்க நம்ம பாக்குறது வந்து அவர் ஒரு ஒரு செயின்ட் மாதிரி இருப்பாரு, பாக்குறது ரொம்ப இதுவா இருப்பாரு. பட் அவர் வந்து பயங்கர ஹியூமர் சென்ஸ் உள்ளவர். அவர் எனக்கு ஒரு பயங்கர கனெக்ட் ஆவாரு. டக்குன்னு வெங்கட் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய இன்புட்ஸ் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இதுல இருந்து இது சொல்லுங்க, இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சார் சீன்ல இல்லை சார், ஆட நீங்க சொல்லுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படிம்பாரு. அவரு நிறைய இன்புட்ஸ் கொடுப்பாரு. அதான் அதான் அவர் அவர் ஃப்ரேம்ல வந்து நம்ம நிக்கிறோங்கிறதே எனக்கு பெரிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னா அது நம்ம தெரிய மாட்டோம், பட் இருந்தாலும் அவர் நம்மளுக்கு ஃப்ரேம் வைக்கிறாங்க ஒரு விஷயம். நம்மளை விட நான் நான் வந்ததா கூட அவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். என்னை விட ஒரு நான் செஞ்ச வேலைக்கு எல்லாருமே பாராட்டுகள் சொல்லும் போது எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு.
ஸோ நீங்க தேட்டர்ல உட்காந்து பார்க்கும்போது இருக்கிற ஃபீல்ன்றது அது ஒரு வர்ணிக்க முடியாத ஒரு ஒரு ஃபீல் அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுதுங்க சார்.
எஸ் எஸ் நாங்க நாங்க நினைச்ச அந்த அவுட்புட் வந்துச்சுங்கிறதே எனக்கு நானும் கடைசி வரைக்கும் நாங்க பார்க்க முடியாது. ஏன்னா ஆஹ் கடைசி வரைக்கும் பார்க்க முடியாது. நாங்க என்ன பண்ணிருக்கோன்றது வந்து இது அது விஷனா மட்டும் தான் இருக்கும். அது படம்.
ஸோ நீங்களே ரிலீஸ் அப்போ தான் போய் பார்க்குறீங்க.
ஆமா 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 ஆமா.
Okay okay ம்
ஏன்னா அது நான் வெயிட் பண்ணேன். அது அது ஏன்னா நம்ம முன்னாடியே நான் ஏதாவது இதை பண்ணிட்டேன்னா ச்சே இன்னும் கொஞ்சம் இதுவா பண்ணிருக்கலாமேன்னு தோணிட்டு இருக்கும். அதுக்காக நான் வந்து என்ன ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தேன், எதா இருந்தாலும் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு போய் பார்த்து பயந்துகிட்டே தான் போய் உட்காந்து பார்த்தேன். பட் நான் எதிர்பார்த்ததை விட ஒரு இவ்வளவு ஸ்பெக்டாகுலரா ஒரு அவுட்புட் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஓகே.
கிரேட்.
இதுல ஒரு படத்துல அப்படின்னா ஹீரோ ஹீரோயின் காம்போ அப்படி அதுதான் ரொம்ப கவனிக்கப்படும். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஹீரோவுக்கும் ஏலியனுக்குமான காம்போ என்ன அப்படிங்கறது தான் இங்க பேசு பொருளே கவனிக்கப்பட்ட விஷயமே. ஸோ உங்களுக்கும் எஸ்கேவுக்குமான காம்போ எப்படி இருந்தது? ஆன் ஸ்கிரீனா இருக்கட்டும், ஆஃப் ஸ்கிரீனா இருக்கட்டும்.
ஆமா, சாரை தாண்டி ஃபர்ஸ்ட் சார்ல இருந்துச்சு, அப்புறம் அண்ணா தாண்டி அப்புறம் பிரதர், அப்படி பயங்கர க்ளோஸ் ஆயிட்டாரு. ஏன்னா அவர் என்னை வந்து இப்போ வரைக்குமே அவர் ஒரு ரெஃபரலாவோ ஒரு இதுவோ பார்க்க முடியாது. அப்பையிலேருந்தே டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்தே என்ன ஒரு கோ artist அப்படின்ற ஒரு மூட்ல தான் இது பண்ணுவோம். ஏன்னா ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல வச்சுப்பாரு என்னைய. ஏன்னா என்னோட ஃபேஸ்லயோ என்னோட இதுலயோ வந்து சீன்ல வந்து அது தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுல தெளிவா இருந்தாரு. உண்மையிலே ஒரு சோ ஸ்வீட் பர்சன். கிட்டத்தட்ட எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளுக்கு வந்து அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கலாம்னா, அதான் நான் இன்ஸ்பிரேஷன் நிறைய இடத்துல சொல்றதுக்கு காரணமே அதுதான். நம்ம ஏன்னா நம்மளுக்கு தெரியும்ல, பேஸ் அடிமட்டம் ஒண்ணுமே இல்லாத ஒருத்தன் வந்து மேல வர்றது எவ்வளவு கஷ்டங்கிறத வந்து நம்ம சில பேர், நான் நிறைய பேர்ட்ட திருடி திருடி வச்சுக்குவேன். இவங்க நிறைய பேரை கனெக்ட் பண்ணிக்குவேன். விஜய் விஜய் சேதுபதி சார் வந்து ஒரு தேர்ட்டி முப்பது வயசு கிட்ட தான் அவருக்கு வந்து சான்ஸ் கிடைச்சிச்சு. நம்மளும் முப்பது வயசு வரைக்கும் நம்ம வந்து அது வரைக்கும் ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்ட்டையும் நான் வந்து அதை திருடிக்கிட்டே இருப்பேன். எஸ்கே சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு டிவியில இருந்து ஒரு ஆங்கரா இருந்து அவர் இந்த லெவலுக்கு, அதான் நம்ம எண்ட் ஆஃப் the டே இவ்வளோ கைண்ட் ஆஃப் ஆடியன்ஸை கிரியேட் பண்றது ரொம்ப கஷ்டம். நம்ம ஒருத்தர் கை தட்டினாலே நமக்கெல்லாம் வந்து அப்படி மிதக்க மிதக்க ஆரம்பிச்சிடும் நம்மளாம். இவ்வளவு க பேர் ஆடியன்ஸை கிரியேட், விஜய் சார்ல இருந்து அஜித் சார்ல இருந்து இவ்வளவு பெரிய ஆடியன்ஸை கிரியேட் பண்றாங்கும் போது அது எவ்வளவு உழைச்சிருப்பாங்கன்னா ரொம்ப பக்கத்துல இருந்து நான் பாக்குறேன். அவர்கிட்ட அவ்வளவு விஷயம் நான் கத்துக்கிட்டேன். அவர் சொல்லிட்டே இருப்பார், ரொம்ப ஜாலியா இருக்கீங்க நீங்க அப்படின்னு பாரு. ஏன்னா நம்மளுக்கு எண்ட் ஆஃப் the டே அவர் அந்த சூட் போடுறத தவிர எனக்கு ஒரு பெரிய சங்கடமான விஷயம் எதுவுமே கிடையாது. சூட் போடணும், ஆஹ் வந்து ஜாலியா ஒரு ஷாட்டுக்கு ரெடி ஆகணும்னா நான் ஒரு அஞ்சு செகண்ட்ல ரெடி ஆயிடுவேன். சூட் எடுத்து மாட்டி நான் அவார்டுக்கு வந்து நின்றுவேன். அவங்க பாக்கி எல்லாருமே சுத்தி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். இவர் வந்து ஒவ்வொரு ஷாட்டுக்கும் உட்காந்து ஒரு மெனக்கெட்டு, ஏன்னா பெரிய பெரிய ஸ்டார்ஸ் நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம க்ளோஸ்ல பார்த்தது இல்லைல்ல. அவங்க ஒவ்வொரு ஷாட்டுக்கு எவ்வளவு மெனக்கட்டுறாங்க நம்ம நினைச்சிட்டு இருப்போம், அப்படியே ஜாலியா வராங்க, அப்படி பண்றாங்க, அப்படி போறாங்க அப்படின்ற ஒரு நினப்புல தானே இருக்கும். பட் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் அவங்க அவங்கள என்னவா காட்டணுங்கிற ப்ரொஜெக்ட் பண்றதுல வந்து அவங்க எவ்வளவு சென்ஸா இருக்காங்கன்றது வந்து எனக்கு அப்பதான் தெரிஞ்சிச்சு. ஸோ ரொம்ப பக்கத்துல இருந்து பார்த்ததுனால அவர் நிறைய விஷயம், அப்புறம் நான் நிறைய அவருக்கு ஒரு கில்ட்டும் இருந்துச்சு. அவர் சொன்னார் ஓப்பனாவே, ரொம்ப வருஷமா பண்றாப்புல, பட் our face register ஆகல, நீங்க வாங்க நம்ம வந்து டான் நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இதுல அப்போதைக்கு sir super sir, school college student பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டா இருந்தேன். அப்போதைக்கு தான் எனக்கு வந்து இந்த மதிமாறன் படத்தோட லீடு வந்து கிடைச்சி. அப்புறம் நான் சொன்னேன், சார் இது மாதிரி சார் லீடா ஒரு படம் சூப்பர், நீங்க போங்க, அது பண்ணிட்டு வாங்க, அதெல்லாம் பெரிய விஷயம், நீங்க தயவு செய்து பண்ணிட்டு வாங்க, நம்ம நம்ம பின்னாடி வேற ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் மோட்டிவேட் பண்ணி அனுப்பிச்சார். ஏன்னா நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கும்ல, லீடுன்ற வார்த்தை டக்குன்னு நம்மளால தாங்க முடியுமா நம்மளுக்கு தெரியாது.
ஷூர். ஆக்சுவலி டான்ல வந்து அஹ், பின்னாடி இருக்கிறதுக்கு ஒரு லீடா இருக்கிறது ரொம்ப முக்கியத்துவம்னு அவர் நினைச்சிருக்காரு.
ஆமா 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 அவர் அவருக்கு அவர் அதான் எவ்வளோ எவ்வளோ எத்தனை பேர் அது சொல்லுவாங்க, அது போங்க நீங்க, அது சரியான இதுதான், நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி புஷ் பண்றதெல்லாம்.
ம். அது போக இந்த படம் படத்துல அவர் பர்டிகுலர்லி கொடுத்த இன்புட்ஸ் ஏதாவது இருக்கா? And at the same time நீங்க எங்கேயாவது சோர்ந்து போகும்போது மோட்டிவேட் பண்ண சம்பவங்கள் இருக்கா?
அதாங்க நாங்க எவ் நிறைய இடத்துல சோர்ந்துருப்போம். ஏன்னா நாங்க வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஒரு ஷெடியூல் பண்ணுவோம், டூ தௌசண்ட் டுவெண்ட்டில ஒரு ஷெடியூல் ஆகும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல ஒரு ஷெடியூல் பண்ணியிருப்போம்.
ம்.
இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய டைம் பீரியட் வந்து எனக்கு வந்து மென்டலி நான்லாம் பயங்கர ஆஹ் எனக்கு அதான் இந்த படத்தை விட்டு வெளியவும் என்னால வர முடியல. அது என்னோட பர்சனல், நான் வந்து வெளியே வரது வேற படம் பண்ணிருந்தா பண்ணிருக்கலாம். பட் எங்க டேரக்டர் அப்படியே இருக்கிறாருல, அவரோட இதுல கரெக்டா இருக்கிறாருல, அவரை விட்டுட்டு நம்ம வேற படத்தை போய் பண்ணி ஆஹ் திடீர்னு அவர் கூப்பிடுற நேரத்துல நம்மளால வர முடியாம போச்சுன்னா அது தப்பாயிடும்னு சொல்லிட்டு நானும் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து நிறைய விஷயங்கள் அவாய்ட் பண்ணி வெயிட் பண்ணோம். ஏன்னா நான் இதுவா லான்ச் ஆகணுங்கிறதுல நான் ரொம்ப இதுவா இருந்தேன். இந்த படம்
அந்த வெயிட்டிங் டைம்ல நீங்க கேட்கலையா சார் எப்போது நம்மளோட ஒர்க்ஸ்லாம் முடியும் அப்படின்றது?
நான் அதை கேட்கவில்லை கேட்கவே இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும் என்ன எத்தனை பேர் கேட்கறாங்க.
ம்.
நான் ஒர்க் பண்றேன், ஜஸ்ட் இதுல ஒர்க் பண்ணுவோம், என்னையே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிட்டு கூட நான் பெருசா பேச இதை பத்தி பேசினது இல்லை. பட் அவங்க வந்து என்ன பண்றேன்னு தான் கேட்பாங்க, அதுக்கு என்னால பதில் சொல்ல முடியாது. ஆனா இவர் எத்தனை பேர் கேட்டிருப்பாங்க இந்த படம் என்னாச்சு, நிறைய பேர் டிராப் ஆனு கேட்டிருப்பாங்க. எவ்வளவு அது எவ்வளவு சங்கடமா இருக்கும்னு எனக்கு தெரியும். ஒருத்தர்கிட்ட போய் நீங்க வந்து ஆறுதல் சொல்றது கிடையாது. அது வந்து ஒரு ஒரு அவரோட அவர் ஒரு நிலையில் இருப்பாரு, அதை போய் நீங்க தூண்டி விட்டுட்டு நீங்க போயிடுவீங்க. அது அவர் மைண்ட்ல திரும்ப அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாவோ ரெண்டு நாள் ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுல நான் யாரையும் நம்மளா உதவி செய்யறோமோ இல்லையோ ஒவ்வொருத்தர போய் செஞ்சிடக்கூடாதுன்றதெல்லாம் தெளிவா இருந்தேன். போய் அவர்கிட்ட கேட்காம இருப்பேன், வெயிட் பண்ணுவேன்.
ம்.
அவர் வெயிட் அவர் ஒரு இவ்வளவு பெரிய படம் பண்ணிட்டு அவர் வெயிட் பண்றாரு, நம்ம அதுல ஒரு பங்கா இருக்கிற நம்ம வெயிட் பண்றதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணுவேன். அந்த மாதிரி நேரத்துல எஸ்கே சாரோ தான் அந்த அந்த சார் ரவிக்குமார் சார் சொன்ன மாதிரி அவர் தான் ஒரு பூஸ்டா இருப்பார். ஏன்னா அதான் ஒரு டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஒரு படமும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டில ஒரு ஷெட்யூலும் பண்ணும்போது இதுக்கும் இதுக்கும் அவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்கும். நடுவில் அவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணிருக்கலாம், நிறைய வெயிட் கெயின் பண்ணிருக்கலாம். அவரு வேற படத்து வேற படம் பண்ணியிருக்காரு, நடுவில் ஒரு மூணு நாலு படம் பண்ணிட்டாப்ல, லுக்ஸ் நிறைய சேஞ்ச் ஆகும். ஆனா அப்பையும் இந்த ஷெட்யூலுக்கு வரும்போது கரெக்டா அதோட டெடிகேஷனுக்கு அவர் சேஞ்ச் ஆகி வருவார். அந்த அதுக்கு டைம் எடுக்கும்ல, கிட்டத்தட்ட ஒரு தாடியை ஷேவ் பண்ணா கூட அது வளரணும்னா கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் ஆகுது இல்ல.
ஆமா.
அதுக்கு வரைக்கும் அவர் வெயிட் பண்ணி திரும்பி இந்த பழைய லுக்குக்கு வந்து அவர் பண்ணும்போது என்னடா இவர் ஒரு ஒரு படத்துக்காக இவ்வளவு எவ்வளோ இவ்வளவு பேர் உழைக்கிறாங்க, நம்ம பண்றதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்றது அடிக்கடி எனக்கு தோணிக்கிட்டே இருக்கும். ஸோ அதான் அவரோட அது இது அந்த உந்து சக்தி அதோட பூஸ்ட் அதை அது இருப்புல தான் நாங்கள் எல்லாருமே இந்த படத்துல இருந்தோம்.
ம்.
ஏடிஸ் முதற்கொண்டு யாருமே வேற எந்த படமும் பண்ணாம வெயிட் பண்ணி எல்லாமே இருந்தது வந்து காரணம் எங்க டேரக்டரும் எஸ்கே சார் தான்.
ஆக்சுவலாக இந்த காலதாமதத்துக்கு நடுவுல இரு- உள்ள இருந்த மெசேஜ்ல ஏதோ சம் பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்லாம், பொலிட்டிக்கல் டயலாக்ஸாக இருக்கட்டும், சீன்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் இருந்தது, அதெல்லாம் மாத்துனது, இதெல்லாமே அதுக்கு ஒரு காரணமோ ஒருவேளை கேட்குறேன்.
ம் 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 அதுவும் ஒரு காரணம் இல்லை. அதான் படம் வந்து லேட்டாக லேட்டாக படம் வந்து மெழுகேறிட்டே இருந்துச்சு. நாங்க ஃபர்ஸ்ட் பார்த்த ஒரு அவுட் இது வேற மாதிரி இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் எனக்கு டெஸ்ட் ஷூட்ல ஒன்று பண்ணாங்க, அப்போ ஒரு அவுட் வேற ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நே ஆக டைம் ஆக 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 இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அவ்வளோ பெருசாயிடுச்சு. நாங்க நாங்க ஸ்டார்ட் பண்ண சிஜி சூட் வந்து ரொம்ப பழைய சூட்டுக்கிறாங்க இப்போதைக்கு. நாங்க ஆரம்பிக்கும் போது பேன் இண்டியான்ற வார்த்தையே கிடையாது. நாங்க ரெண்டு ரெண்டு மூணு லாங்குவேஜ் கிட்ட அப்போ நாங்க பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ நான் ஒரு அதான் அந்த அஞ்சு ஷாட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தெலுங்குல வாய்ஸ் மட்டும் பேசி பண்ணுவாங்க. அது ஒரு ஷார்ட்டும் இருந்துச்சு. ஸோ இது மாதிரி அப்போதைக்கு ரொம்ப ஏர்லியா நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுனால இது எல்லாமே ரொம்ப அவுடேட்டட் ஆகிடக்கூடாதுன்றதுல நாங்கள் தெளிவாக இருந்தாங்க. அங்கே நம்ம என்ன பண்ற ஒரு ஒரு காமெடியோ இல்லை ஒரு சீனோ வந்து, ஏன்னா ஒரு அஞ்சு வருஷம் பழமையான சீன் நிறைய இடத்துல நம்மளுக்கு தெரியுது இல்லை, தெரிஞ்சிடும் இது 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 அந்த அந்த சீசன்ல வந்த மாதிரி ஆயிடுமே, அப்போ நட அப்போ நடந்த காலகட்டத்தில் இருக்கிற மாதிரி இருக்கேன்னு நம்ம மைண்ட் போயிடக்கூடாதுன்றதுல திரும்ப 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 அதை ஒரு டப்பிங்கே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாலு வாட்டி பண்ணாங்க. கம்ப்ளீட்டா அது எங்கேஜா இருக்கணுங்கிறதுக்காக அவ்வளோ விஷயம் பண்ணாங்க. நிறைய விஷயத்தை ட்ரிம் பண்ணியிருக்காங்க. ட்ரிம் மீன்ஸ் ரொம்ப பெருசா கிடையாது, ஜஸ்ட் அந்த சிஜி ஷார்ட்ஸ். ஏன்னா ஒரு ஒரு ஷார்ட் எக்ஸ்ட்ராவா வச்சா கூட சிஜியில் அது டபுள் ஆயிடும், டபுள் the cost ஆயிடுங்கிறதுனால என்ன தேவையோ அதுல மட்டும் தெளிவா நாங்களுக்கு ப்ரிவிஸ் கொடுத்துருவாங்க. ப்ரிவிஸ்ல ஒரு டூ டில வந்து த்ரீ டில வந்து ஒரு இது இருக்கும். அதுல எக்ஸாக்டா sivakarthikeyan சார் மாதிரி ஏலியன் அண்ட் யோகி பாபு சார் இருக்கலாம் எக்ஸாக்ட் என்ன எப்படி இருப்பாங்களோ அது மாதிரியே சீன். எனக்கு வந்து ஸ்டோரி போர்ட ஸ்டோரி போர்ட அடுத்த லெவல் இது ப்ரிவிஸ்ங்கிறது. ஸோ எனக்கு சீன் காட்ட சீன் படிக்கிறத விட நான் சீன் பார்த்துருக்கேன், பார்த்து தான் ஓ இதுதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் பாடி மோஷன் தான் நான் ஒர்க் பண்றேன். ஸோ அது மாதிரி எனக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. அது மாதிரி ரொம்ப ப்ரீ பிளான்டா இருந்தாங்க. ஹண்ட்ரட் டேஸா ஷூட்னா ஹண்ட்ரட் டேஸ் ஷூட் அப்படின்ற ஒரு மாடல். இன்னும் ஹண்ட்ரட் டேஸ் ஷூட் தான் நடந்திருக்கு இந்த படத்துக்கு. டைம் தான் பெருசா இருக்கே தவிர ஹண்ட்ரட் டேஸ் ஷூட் தான் இந்த படம்.
இவ்வளோ நீங்க எஃபோர்ட் போட்டும் பட் உங்களோட ஃபேஸ் வந்து எங்க ஸ்க்ரீன்ல வரா வரா வராது அப்படின்றது உங்களுக்கு முன்னாடியே தெரியும்.
ஆமா,
பட் அப்படி தெரியும் போது அப்போ அதெல்லாம் நடுவில் சரி இவ்வளோ போடுறோம் அட்லீஸ்ட் என்ன தெரிஞ்சிருக்கலாமே அப்படின்ற ஒரு ஃபீல் உங்களுக்கு வந்திருக்கா?
அதான் நான் ஆரம்ப காலத்துல எனக்கு அது வந்து இது ஒரு இதுவா இருந்துச்சு, ஒரு லேர்னிங் ப்ராசஸா இருந்ததால நான் விட்டுட்டேன். டைம் ஆக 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 ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்கும் போது நம்மளுக்கு எங்கேயாவது எப்பயாவது தோணுச்சுன்னா கூட எனக்கு எண்ட் ஆஃப் the டே என்ன தரும்னா, எனக்கு வந்து என்ன ரசிக்கிறதை விட என்னோட செயலை ரசிக்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும். எண்ட் ஆஃப் the டே நம்ம சினிமா மேல கொண்ட ஆர்வம் வந்து எனக்கு அதான் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்ல சினிமால பயங்கரமா சாதிச்சு பெரிய ஆள் ஆகணுன்ற மூடுலாம் நான் வரல. நான் வந்து சினிமாவை ஏதோ ஒரு கோவத்துல சூஸ் பண்ணேன். அந்த கோவத்துல உள்ள வந்துட்டு அதை சரியா கத்துக்கணும். எந்த விஷயத்த நான் எடுத்தாலும் அதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கொடுக்கணுங்கிறதுல தெளிவா இருந்தேன். ஸோ அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கொடுத்தேன், அது கிடைச்சிருச்சு. ஒரு மாதிரி எல்லாமே நல்லா கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு ஒரு பெரிய ஒரு அஞ்சு வருஷம் ஒரு ஃபால். அதை தாண்டி இப்போ அந்த அஞ்சு வருஷம் நாங்கள் ஸ்டேபிளா இருந்தேன்ல, அதனாலதான் எனக்கு இதெல்லாம் இப்போ சந்தோஷமா இருக்கு எனக்கு.
ஆக்சுவலாக ஒரு முக்கியமான கவனிக்கப்படுற ஒரு படம். ஏன்னா படத்தினுடைய காட்சிகள் மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே அதில் முக்கியமான பர்சன்ஸ் பற்றிலாம் நம்ம பேசிகிட்டே வந்திருக்கோம். டேரக்டர், ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு இம்பார்ட்டன்ட் ஒரு பெரிய தூண் ஒருத்தர் இருக்கார், music director A R Rahman sir. So அவரோட மியூசிக்ல நம்ம இந்த படத்தை பண்ண போறோம்னு உங்களுக்கு தெரிய வந்த செகண்ட் எப்படி இருந்துச்சு?
இதான் எனக்கு எல்லாமே இப்போ பெருசா இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் சைன் சைன் பண்றாங்க, எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. நான் எந்த ஆஃபீஸ் போனேன்னு கூட எனக்கு தெரியல. உங்க ஆஃபீஸ் போயிட்டு கடைசி ஆஃபீஸ் நினைச்சு உள்ள போயிட்டு உள்ள போயிருக்கேன். அது மாதிரி sivakarthikeyan சார் படம் அப்படின்னு சொன்னோம். ஆ ஓகே, படம் டேரக்டர்னு கேட்டா இன்று நேற்று நாளை பண்ணாங்களே. எனக்கு இன்று நேற்று நாளை அவ்வளோ பிடிக்கும். ரொம்ப சிம்பிளா எவ்வளோ எவ்வளோ மக்களுக்கு எல்லா மக்களுக்கும் புரியுற மாதிரி ஒரு டைம் மிஷின் படம் பண்ணிட முடியுமான்னு யோசிச்ச டைம்ல அது பண்ணாங்க. அது ரொம்ப பிடிச்சிச்சு. ஸோ இதெல்லாம் தாண்டி எனக்கு மியூசிக் டைரக்டர் யாரெல்லாம் இருக்கு அப்போ தெரியவே இல்லை. அப்புறம் ஃபர்ஸ்ட் அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல பார்த்தா ரகுமான் சார்ன்ற அவங்க மூணு பேர் உட்காந்துருப்பாங்க, டேரக்டர் எஸ்கே சார் மூணு பேர் உட்காந்து ஒரு போட்டோ ஒன்று விட்டுருந்தாங்க. பார்த்துட்டு அவங்க என்ன மைண்ட் செட்ல இருந்தாங்கன்னா, இந்த ஒரு ஒரு ஹாலிவுட் லெவலுக்கு ஒரு படம் நம்ம பண்றோம், அது பண்றோம்னா ஹாலிவுட் ரேஞ்சுக்கு நம்ம அந்த மெஷர்மெண்ட் அந்த இது சொல்றோம், அந்த ரேஞ்சுக்கு நம்ம ஒரு விஷயம் நம்ம தொட போறோம்னா அதுக்கு சரியான ஆள் யாரோ அவங்களுக்கு நம்ம போயிடணுன்றதுல வந்து அவங்க தெளிவா இருந்தாங்க. அவரு அவர் பண்ணா மட்டும்தான் அந்த படம் வந்து அடுத்த லெவல் போகுன்றது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அவர் கேட்டுட்டு இது ரொம்ப பெருசா இருக்கே பண்றீங்களா அப்படின்னு கேட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. சார் டேரக்டர் சார் சொல்லியிருந்தாரு, இது பெரிய பெரிய படமா இருக்கே பண்ணிடுவீங்க பண்ணிடுவீங்களா அப்படின்ட்டு. ஆ பண்ணிடலாம் சார் அப்படின்னு. ஓகே நான் பண்றேன் அப்படின்ட்டாராம். ஸோ அந்த இன்வால்மெண்ட் இருக்குல்ல, இவ்வளவு பெரிய படத்தை வந்து இது மாதிரி ஒரு அந்த Hollywood sense of music re ரெக்கார்டிங்லேருந்து எல்லாமே அந்த அளவுக்கு கொண்டு போகணுங்கிறதுல அவரு எவ்வளவு அவரை சொல்லிட்டே இருப்பார் நடுவில். இந்த அஞ்சு வருஷத்துல வந்து நிறைய வாட்டி இது கொஞ்சம் பழசா இருக்கு நம்ம இன்னும் ஒர்க் பண்ணுவோம், இது கொஞ்சம் பழசா இருக்கு நம்ம இன்னும் ஒர்க் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு வருஷத்துல அவ்வளவு சேஞ்சஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அவரு அந்த அப்டேட்டட்ல அவரும் அவரு போட்டு கொடுத்தாச்சு போங்க.
யூஸ்வலாவே அவர் பண்றது என்னன்னா புது முயற்சிகளை அவர் ஊக்குவிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா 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 ஆமா
ஸோ அது கண்டிப்பா இந்த படத்துலயும் இருக்கும். ஸோ இது அந்த வகையில இப்போ நீங்க அதில் ஏலியன் கேரக்டர், ஏன்னா ரொம்ப கவனிக்கப்படுற கேரக்டர் அப்படின்னா ஏலியன், ஏன்னா உங்களை சுத்தி தான் நிறைய விஷயம் இருக்கு அப்படின்ற போது அப்போ உங்களுடைய கேரக்டர் பத்தி ரஹ்மான் சார் ஏதாவது சொன்னது இல்லை உங்ககிட்ட ஏதாவது பேசின தருணங்கள் ஏதாவது இருந்து நடந்திருக்கா?
இல்ல சார் என்கிட்ட பேசினது இல்லை. பட் என்ன நடந்துச்சுன்னா, அதான் நான் சொன்ன மாதிரி படத்தோட அவுட் பார்க்கும்போது அது ஏலியன்லாம் அங்கே எதுவுமே இருக்காது. ஸோ நிறைய இது அவங்க ரீ அவர் ரீ ரெக்கார்டிங் சார் வந்து ரீ ரெக்கார்டிங் பண்ணணுங்கிறதுனால அந்த அவுட் பார்ப்பாங்க. பார்க்கும்போது முக்காவாசி நான் தான் இருப்பேன் ஃப்ரேம்ல, ஏலியன் இருக்காது, நான் தான் பண்ணியிருப்பேன். அப்போ பார்த்துட்டு ஆஹ் நிறைய இடத்துல கொஞ்சம் எம்டி பிளேட்ஸ் இருக்கிற இடத்தெல்லாம் இந்த இடத்துல ஏன் அந்த பையன் இருக்கிறது இல்ல, அது வைங்க அவர் பண்றதுதான் எனக்கு தெளிவா புரியுது, அவர் இருந்தா தான் எனக்கு கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அந்த ஏலியன் வந்து இது பண்ணுது சார் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கும் ஃப்ரேம்ல வந்து ஒரு ஒரு ஆள் உண்மையிலேயே அதை பண்ணி காட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஸோ அவங்க பார்த்துட்டு அந்த பையன் நல்லா பண்றாப்புல, அந்த பையன் இருக்கிற அந்த பையன் இருக்கிற ஃப்ரேம்லாம் வைங்கன்னு சொல்லிட்டு பார்த்து நல்லா நடிக்கிறாப்புலன்னு சொன்னதா டேரக்டர் சார் எனக்கு ஒரு காம்ப்ளிமெண்டா சொன்னாங்க.
ஆமா ஆமா. ஸோ ரஹ்மான் சார் வாய் வாயால உங்களுக்கு விஷஸ் வந்திருக்கு, பாராட்டுகள் வந்திருக்கு.
ஆமா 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 எனக்கு ஆடியோ லான்ச்லேயே அவர்கிட்ட பேசுறதுக்கே பயமா இருந்துச்சு. அதான் அப்போ சாரே எனக்கு காம்ப்ளிமெண்டா சொல்லிட்டாருங்கும் போது எனக்கு பெரிய விஷயம். ஏன்னா சின்ன வயசுலேருந்து ஒருத்தர் நம்ம எப்படியாவது பாத்திர மாட்டோமான்னு நினைச்ச ஒருத்தர், நான் ஃபர்ஸ்ட் ஆடியோ லான்ச்ல தான் அவரை பார்த்தேன். நம்மளுக்கு வட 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 அதுவும் ஸ்டேஜ்ல வேற ஏற்றி விட்டாங்க, வட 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 ஆயிடுச்சு. நமக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப பிடிச்ச ஒருத்தரெல்லாம் நம்ம பக்கத்துல இருந்து பாக்குறோம், நம்ம வேலையை வந்து அவங்க பாராட்டுறாங்கன்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு.
Okay sure. So இப்போ இந்த ayalaan திரைப்படம் இந்திய சினிமாவில் எந்த எந்த அளவுக்கு ஒரு ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனா இருக்கு, ஒரு இம்பார்ட்டன்ட் மைல் ஸ்டோனா இருக்கு, இதுக்கப்புறம் இந்திய சினிமா எப்படி இருக்க போகிறது, அப்படி அப்படி ஒரு இது ஒரு என்ட்ரி கேட் மாதிரி அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா? ஸோ ayalaan படத்தை வச்சு நீங்க பாக்குற ஒரு விஷயம், ஏன்னா விஎஃப்எக்ஸ்லாம் பார்க்கும்போது அந்த ஃபீல் தான் வந்தது. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்குறேன்.
அதான் கண்டிப்பா நீங்க விஎஃப்எக்ஸ் பார்த்திருந்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா இது அதான் எஸ்கே சார் வந்து கிட்டத்தட்ட சம்பளம் வாங்கல, இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி சாக்ரிஃபைசஸ்லாம் பண்ணி தான் இந்த படம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு ஃபுல் பொட்டன்ஷியல் ஒரு அமௌண்ட் எக்ஸ்ட்ரீம் ஒரு பெரிய ஒரு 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 ஹண்ட்ரட் க்ரோர் கிட்டேயோ எவ்வளவோ அந்த பட்ஜெட் எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. அந்த அது அந்த அந்த அமௌண்ட்டை வந்து ஒரு எக்ஸாக்ட் சிஜிக்கு மட்டும் போட்டால் நம்மளோட அவுட்புட் எவ்வளோ வரும் அப்படின்றத வந்து இந்த படம் வந்து காமிச்சிட்டதா காமிச்சதா நாங்கள் வந்து ஃபீல் பண்றோம். ஏன்னா எல்லாருமே சாக்ரிஃபைஸ் பண்றதை தாண்டி அவங்களோட ட்ரீம் அச்சீவ் பண்ணுங்கிறதுல நாங்கள் தெளிவாக இருக்கோம். ஏன்னா இந்த கதையோ இதுவோ தாண்டி இந்த விஷுவல்ல வந்து இந்த படம் ஒரு இடத்துல சரியா இல்லைன்னா கூட இந்த படம் அவங்க அதை அதை தான் வட்டம் போட்டு பெருசா காமிச்சு இது என்னது இது அப்படின்ற மாதிரி ஆக்கியிருப்பாங்க. ஸோ அதுல வந்து எந்த விதமான இதுவும் பிசுறும் தட்டிடக்கூடாதுன்றதுல
இல்லை, உங்களோட டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் விஎஃப்எக்ஸ்ல எந்த அளவுக்கு ஸ்பெண்டிங் இருந்தது அப்படின்னு?
ஆஹ் நீங்க ஏன்னா இது முழுக்க முழுக்க வெறும் தமிழ்நாட்டுல உள்ள கம்பெனி அது அதுதான் எனக்கு இப்போ நீங்க பாத்தீங்கன்னா யூடியூப்லேயே நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ பேர் வந்து சில படத்தை கம்பேர் பண்ணிலாம் சொல்றாங்க, பாருங்க இந்த படம் எவ்வளவு பெட்டரா இருக்கு, நீங்க சிஜில எவ்வளவு ஒர்க் பண்ணியிருக்காங்க, ரொம்ப கம்மியான காஸ்ட்லயும் இது பண்ண முடியும், கம்மியான கம்மியான காஸ்ட்டை தாண்டி ரொம்ப என்ன சொல்றது ரொம்ப ரியலிஸ்டிக்கா அது உங்களுக்கு உங்களை கட நீங்க பாத்தீங்களா உங்களுக்கு ரியலிஸ்டிக்கா அது கடந்து கடத்த முடிஞ்சிருச்சுனாலே அது பெரிய வெற்றி தானே.
எஸ், ஆமா, கண்டிப்பா.
ஸோ இவங்களுக்கு இந்த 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 டைம் பீரியடும் குறிப்பிட்ட அளவு டைம் பீரியடும் குறிப்பிட்ட காஸ்ட்டும் கொடுத்தாலே இங்க பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. மிகப்பெரிய கம்பெனிஸ் எல்லாம் இங்க இருக்கு. ரொம்ப வெறும் ஹாலிவுட் தரத்தை ஹாலிவுட்ல மட்டும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, அப்போ நம்ம டோலி கோலிவுட்லயும் பார்க்கலாங்கிறத ஒரு காட்டினது வந்து சந்தோஷம் தான்.
ஸோ விஷுவலை பொறுத்த வரைக்கும் ayalaan படம் வந்து தமிழ் சினிமா எவால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ற ஒரு மெசேஜ் மெசேஜை தாங்கின ஒரு படம் அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ரொம்ப பேசு பொருளாக இருக்கிற ayalaan ஃபிலிமா இருக்கட்டும், அதை பற்றின உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அது மூலமாக இந்த சமுதாயத்துக்கு சில மெசேஜஸ் இது எல்லாத்தையும் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. ஸோ அந்த வகையில எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க பிரதர்.
நன்றி.